உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்ற kumbhmela குறித்து நாடாளுமன்றத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பெருமை பொங்க தெரிவித்தார். நடைபெற்ற மகா kumbhmela இந்தியாவை உலகுக்கு எடுத்துக்காட்டியது என தெரிவித்திருக்கிறார். கடந்த ஆண்டும் அயோத்தியின் ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை அடுத்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு நாடு எவ்வாறு தயாராகி வருகிறது என்பதை நம் அனைவருக்கும் உணர்த்தியது எனவும் பிரதமர் நரேந்திர மோடி ராமர் கோயில் குறித்து புகழாரம் சூட்டினார். தற்போது இந்த ஆண்டு மகா kumbhmela நமது சிந்தனையை வலுப்படுத்தியிருக்கிறது என்றும் நாட்டின் கூட்டு உணர்வு மற்றும் நாட்டின் திறனை பற்றி நமக்கு எடுத்துச் சொல்கிறது எனவும் பிரதமர் கூறினார். இதெல்லாம் பாஜகவின் பல ஆண்டுகால உழைப்பு, நம்பிக்கை, உத்வேகம் என நாடாளுமன்ற உரையில் பிரதமர் நரேந்திர மோடி பேசினார். இதோடு விடாமல் மகா kumbhmelaவை வெற்றிகரமாக நடத்த உதவிய கோடிக்கணக்கான நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்த அவர், மகா kumbhmelaவின் வெற்றிக்கு பலர் பங்களித்தவர்கள் இந்தியா, உத்தரப்பிரதேசம் மற்றும் பிரயாக்ராஜ் மக்களுக்கு தனது உளமாற நன்றியை உரித்தாக்குகிறேன் எனவும் கூறினார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற அலுவல் கூட்டத்தில் பேசிய மத்திய கலாச்சார மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத், தமிழ் இலக்கியத்தில் மிக முக்கியமான படைப்புகளில் ஒன்றான கம்ப ராமாயணத்தை பாதுகாத்து ஊக்குவிக்கும் முயற்சியாக கலாச்சார அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் தென்மண்டல கலாச்சார மையம் ஒரு விரிவான முயற்சியை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கும்பகோணம், செங்கல்பட்டு, ராமநாதபுரம், சென்னை, தஞ்சாவூர் மற்றும் பிற இடங்கள் உட்பட தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல கோயில்களில் நிகழ்ச்சிகள் நடைபெறும் எனவும், இந்த நிகழ்ச்சியின் தொடக்க நிகழ்வு திருச்சியில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீரங்கம் கோயிலில் நடைபெறும். இதில் தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து கம்ப ராமாயண கலாச்சார குழுக்கள் பங்கேற்பார்கள் என்றும் அவையில் தெரிவிக்கப்பட்டது. இந்த உள்ளூர் கலாச்சார குழுக்கள் தங்கள் தனித்துவமான மந்திர நுட்பங்களை வெளிப்படுத்தும் வகையில் காவியத்தின் பாரம்பரிய பாராயணங்களை நிகழ்த்துவார்கள் என்றும், இந்த முயற்சியில் தொடர்ச்சியான நிகழ்ச்சிகள், பட்டறைகள், கருத்தரங்குகள் மற்றும் கல்வி போட்டிகள் ஆகியவை அடங்கும். இது எதிர்கால சந்ததியினர் தமிழ் பாரம்பரியத்துடன் நீண்டகாலமாக ஒருங்கிணைந்த இந்த காவிய உரையுடன் இணைந்திருப்பதையும் பாராட்டுவதையும் உறுதி செய்யும். இந்த நிகழ்ச்சி மூன்று தனித்துவமான கட்டங்களாக நடைபெறும். ஒவ்வொன்றும் கம்ப ராமாயணத்தை பாதுகாப்பதற்கும் பரப்புவதற்கும் பங்களிக்கும். மத்தியில் ஆளும் பாஜக அரசு தமிழை நசுக்க பார்க்கிறது என குற்றஞ்சாட்டி வரும் தமிழக கட்சிகள் தற்போது தமிழுக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் பல விஷயங்களை முன்னெடுத்து செய்து வருகிறது. இதனை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள்தான் இது போன்று தேவையில்லாத குழப்பத்தை மக்கள் மனதில் விதைத்து வருகின்றனர் என்றும், இது போன்ற தேவையில்லாத களைகளை பிடுங்கி எறிய பாஜக தலைமையிலான மத்திய அரசு தயங்காது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.